டீ விற்பவரிடம் பிறந்த வருடத்தை கேட்டு அதன் அடிப்படையில் ஜிபே மூலம் பாஜக மாநில தலைவர் annamalai பணத்தை வழங்கினார். சென்னையில் நேற்று நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதில் பாஜக மாநில தலைவர் annamalai உள்ளிட்ட பாஜகவின் மூத்த தலைவர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டம் முடிந்த பின்னர் பாஜக மாநில தலைவர் annamalai அங்கு இருசக்கர வாகனத்தில் டீ விற்றவரிடம் டீ வாங்கி அருந்தி அவர் வைத்திருந்த ஜிபே, பேடிஎம் உள்ளிட்டவற்றை பார்த்து டீ விற்பவரிடம் பிறந்த வருடத்தை கேட்டு அதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டு ரூபாயை ஜிபே மூலம் annamalai செலுத்தினார். இதனை கண்ட பாஜக தொண்டர்கள் கைத்தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். இதனால் அந்த டீ விற்கும் நபர் அதிர்ச்சியில் உறைந்தார்.
இல்லை, காப்பியெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் இருக்கு காப்பி இப்போதைக்கு.
கொஞ்சம் இருக்கா? எனக்கு குடிக்கிற அளவு கொஞ்சம் இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு தரேன்.
ஓ, ஓ, அரை கிளாஸ் வச்சு கொடுங்க. ஸோ மோடி ஐயா கூட்டத்துல என்ன உங்களுக்கு என்ன சந்தோஷம் இன்னைக்கு?
மூ- மூணு நாள் சாப்பிட வேண்டிய காசு ஒரே நாள்ல கிடைச்சது.
அப்படியா?
மூணு நாள் கஷ்டப்பட வேண்டியது ஒரே நாள்ல கொஞ்சம் ஈஸியா கிடைச்சது.
ஓ, பேடிஎம் வச்சிருக்கீங்களா?
அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம்.
பேடிஎம் வச்சிருக்கீங்களா? போன் பேவா? என்ன, என்ன இவ்வளவு அப்டேட்டா இருக்கீங்க? போன் பே.
போன் பே இருக்கு, மூணாவது படிக்கிறான்.
சரி, உங்க பிறந்த வருடம் சொல்லுங்க. போட்டலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபா உங்களுக்கு. தலைவா இங்க பாருங்க, அக்கௌண்ட் அக்கௌண்ட் வந்துருச்சா?
அதை நான் வாழ்க்கையில மறக்கவே முடியாது அந்த டைமுக்கு. ஓகே, நன்றி நன்றிங்கய்யா.
டன். அண்ணே, இந்த கப்பை எப்படி வாங்கிட்டு போவீங்க? ஓ, அது டஸ்ட்பின் இங்கே வச்சிருக்கீங்களா? ஓ, டஸ்ட்பின்.
ஆமா.
ஸ்வச்ச பாரத்தும் பண்றீங்க. வேற லெவல் நீங்க, வேற லெவல். ஸ்வச்ச பாரத் இருக்கு, தூய்மை இந்தியா.